அனைவருக்கும் வணக்கம். இப்போ தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்ற வார்த்தைக்கு சொல்லாடலுக்கு ஏற்ற மாதிரி தொடர்ச்சியா பேசணும் பார்த்தீங்கன்னா ஐயா ஓபிஎஸ் அவர்கள் தான். அரசியல் காலத்துல அதிமுக இணைய போறோம் அப்படின்னாரு. அப்ப என்டிஏ கூட இருந்து வெளியே வந்துட்டாரு, திருப்பி என்டிஏ கூட உள்ள போறாரு, அப்படி போற மாதிரி இருக்கு. அப்போ தொண்டர்கள் மத்தியில மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியும் ஏக்கத்தையும் தாக்கத்தையும் உருவாக்குது. ஏன்னா என்ன இது, ஐயா வந்து அதிமுக இணைய போறாரா, இல்ல வந்து எடப்பாடி பழனிசாமி அதிமுக சேருவாரா, சேர்க்க மாட்டாங்களா, இல்ல நம்மளாம் ஒன்னா சேருமா சேர மாட்டோமா, என்டிஏ கூட்டணியில போக போறோமா, இல்ல தனிச்சு இயக்க ஆரம்பிக்க போறோமா, அப்படி இல்ல ஆஹ் அம்மையார் சசிகலா அவர்களும் ஐயா ஓபிஎஸ் அவர்களும் ஒன்னா சேர போறாங்களா அப்படின்ற மிகப்பெரிய ஒரு கேள்விக்குரிய மக்கள் மத்தியில் தாக்கத்தை உருவாக்கி வச்சிருக்குது. ஏன்னா ரொம்ப நெருக்கிய நாட்கள் தான், மிஞ்சி மிஞ்சி போனா ஐம்பது நாள் இல்ல நாற்பது நாள் தான் இருக்குது இந்த தேர்தலுக்கு, இந்த சட்டமன்ற தேர்தலுக்கு நாட்கள் நெருங்கிடுச்சு இல்லையா? எப்படி ஒரு தாய் வந்து ஒரு கர்ப்ப கர்ப்ப கர்ப்பத்துல வந்து குழந்தைய சுமக்கிற மாதிரி ஒரு பத்து மாத குழந்தை பிறக்க போதோ அந்த சூழ்நிலை இந்த ஐந்தாண்டு கடந்து இந்த தேர்தல் வந்து வர சூழ்நிலை மாட்டிக்கிச்சு, நெருங்கிடுச்சு நேரம். அப்போ எப்படா குழந்தை போறோம், ஆண் குழந்தையா பெண் குழந்தையா அப்படின்னு ஒரு பெற்றோர்கள் மத்தியில எப்படி உறவினர் மத்தியில எப்படி ஏக்கம் இருக்குமோ அது போல இந்த தேர்தலெல்லாம் எல்லாருமே உத்து கவனிக்கிறாங்க. என்னப்பா ரொம்ப நாளா வந்து அப்பப்போ குழந்தை பிறந்து அபார்ட் ஆயிடுச்சு, இந்த மாதிரியா குழந்தை ஒழுங்கா பிறந்துருமா, இந்த செத்து போய் போறோமா குழந்தை, இல்ல உயிரோடு இருக்குமா அப்படின்னு மக்கள் மத்தியில பயங்கரமான ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிற சூழல் இந்த இருக்குது. இந்த சூழ்நிலை ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து தனியா இயக்க ஆரம்பிக்க போறா ஆரம்பிக்க போறாரா, இல்ல அம்மையார் சசிகலா அவர்கள் வந்து சேர போறாரா, இல்ல என்டிஏ கூட தனியா இருக்க போறாரா, இல்ல அரசியலே இல்லாம அமைதியா இருக்க போறாரா? இது கேள்வி கேள்வி மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்குது. ஏன்னா ஒவ்வொரு நாட்கள்லயும் ஒவ்வொரு ஒரு மாதங்கள்லயும் இன்னைக்கு வரும் நாளைக்கு போவோம், இன்னைக்கு வரும் நாளைக்கு போவோம்னு சொல்லி சொல்லினே இருக்கிறாரு. அப்ப என்னன்னா மக்கள் மத்தியிலும் தொண்டர்கள் மத்தியிலும் மிகப்பெரிய ஒரு ஏக்கத்தை உருவாக்குது, ஒரு தாக்கத்தை உருவாக்குது. என்னப்பா இது, ஒரு விசுவாசி இவரோட போலாமா அப்படின்ற எல்லாருமே விசுவாசி கூட போகணும் தான் எதிர்பார்க்கறாங்க, விசுவாசி கூட இன்னும் இருக்கிறாங்க, அதுல ஒரு எந்த ஒரு ஐயப்பாடும் கிடையாது. ஆனால் இருந்தாலும் மிகப்பெரிய ஆஹ் கேள்விக்குறியா ஏற் ஏற்படுது. ஏன்னா எல்லாரும் வந்து எப்ப நம்ம ஒன்னா சேருவோம், எப்ப வந்து அதிமுக வென்றெடுப்போம், அதிமுக வந்து ஆட்சி அமைக்கணும் அப்படின்னு மக்கள் மத்தியிலையும் தொண்டர்கள் மத்தியிலும் இருக்குது. இப்ப பாருங்க, திடீர்னு திமுக வந்து இன்னைக்கு வந்து சொன்னோம் இல்லையா, புறப்பிரசவமா நிறப்பிரசவமான்ற மாதிரி திடீர்னு திமுக திடீர்னு இன்னைக்கு வந்து அஞ்சாயிரம் ரூபாய் போட்டாங்க, ரெண்டாயிரம் ரூபாய் வரப்போற காலத்துக்கு ரெண்டாயிரம் ரூபாய் திருப்பி உங்க காசு போட போறேன் அப்படின்றாங்க. ஏன்னா இது ஆஹ் ஒரே நாள்ல சொல்லுவாங்கல்ல, ஒரே நைட்ல வந்து ஒபமா ஆயிட்டானா சொல்லுவாங்கல்ல, அந்த வார்த்தைக்கு நைட்டு ஒபமா ஒபமா ஆயிட்டா பணக்காரன் ஆயிட்டான் அப்படின்ற மாதிரி அந்த மாதிரி திடீர்னு ஒரு நாள் திடீர்னு ஐம்ப அஞ்சாயிரம் போட்டாங்க, ஏ இப்ப இன்னும் ரெண்டாயிரம் போட போறேன்றாங்க. என்னடா அட்வான்ஸ், என்னடா அது, இதுனா பொங்கல் போனஸா, இது ரெண்டாயிரம் போனஸா போறன்றதுக்கு, இல்ல தீபாவளி அட்வான்ஸ் ஆயுது, இது என்ன இது ஒண்ணு புரியல எனக்கு, போனஸா அட்வான்ஸ் ஆயிடுது ரெண்டாயிரம் ரூபாய். அப்போ இன்னைக்கு தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா மிகப்பெரிய தாக்கத்தை உருவாக்கக்கூடிய ஆஹ் உயிருக்கு உயிர் போகக்கூடிய உயிர் போற சூழ்நிலை, உயிர் போனாலும் இன்னும் கூட மக்கள் மத்தியில இன்னும் கூட ஆர்ப்பாட்டம் போராட்டம் களமாடி கொண்டுதான் இருக்கிறாங்க மக்கள் மத்தியில. ஏன்னா பார்த்துக்கலாம், செவிலியர்களும் ஆஹ் ஆஹ் மருத்துவர்களும் இன்னும் போனா முக்கியமா ம- மனிதனுக்கு கல்வி முக்கியம் இல்லையா? ஆசிரியர் மிகப்பெரிய போராட்டம், தூய்மை முக்கியமானது. ஒழுங்கா நம்ம குளிக்கலாம் உடம்புல நிறைய பல்வேறு வியாதி வந்துடும், காதை தொடங்கல மூக்கு தொடங்கல சொன்னா. அப்ப அந்த மாதிரி தூய்மை பணியாளர்கள் அவங்க என்ன நம்ம வந்து நம்ம நிம்மதி தூங்க கூட முடியாது, கொசு கடியில செத்து போடணும், நம்ம டெங்கு மலேரியா வந்து செத்துருவோம். அது போல அந்த தூய்மை பணியாளர் வந்து அந்த சாக்கடையில வந்து இறங்கி போராடுறது மத்தியில ஒரு உயிர் போச்சு அநியாயமா. அவங்க குடும்பம் யார் பதில் சொல்றது? அதாவது வேலை மேல செத்தாதான் அவங்க இன்சூரன்ஸ் தான், அவங்களுக்கு வந்து ஏதாவது பணம் கொடுப்பாங்களா? ஏ என்னப்பா இது? அப்போ அவங்க தனியா வந்து அவங்க வந்து ஒரு அரசாங்கம் அவன் நிரந்தர பணியாளர் ஆகிட்டானா பார்த்து கவனிச்சு பாருங்க, அவங்க அழகா வந்து ஏதோ ஒரு காப்பீடு திட்டத்துல வந்து காசு கிடைக்கும் அவங்களுக்கு. இப்ப அவங்க காப்பீடு திட்டமும் கிடையாது. இப்ப இங்க பார்த்து நல்லா கவனிச்சு பாருங்க, ஏதோ ஒரு இடத்துல ஒரு விஷ ஊசியோ ஏதோ ஒரு இடத்துல குப்பை வரும்போது ஒரு ஹெச்ஐவி நோயால பாதிக்கப்பட்ட ஒரு ஊசியோ அவங்க உடம்புல செலுத்தினா, அதாவது தூய்மை பணியாளர் உடம்புல செலுத்தினா எவ்வளவு தாக்கத்தை உருவாக்கும். எந்த எந்த தவறுமே செய்யாத அவங்க பண்ண மிகப்பெரிய தப்பு அந்த குப்பையை அள்ளுறது மட்டும் தான். அவங்க அந்த ஊசி பாதிக்கப்பட்டு ஏதோ நோய் தாக்கி இறந்து போனா யார் பதில் சொல்றது? நீ உயிரை வந்து என்ன இது, நான் வாகனத்தை போகும்போது தான் வந்து இன்சூரன்ஸ் கிளைம் ஆகும், நீ நந்து போன இன்சூரன்ஸ் கிளைம் ஆகாது, கதையாகுது உங்களுக்கு இல்லையா? அப்ப இது இது போல கேள்விக்குரியெல்லாம் இந்த கட்சியில ஒன்னா இணையும் போது மிகப்பெரிய வலுவடையும் போதுதான், அதாவது அதிமுக கட்சியில மிகப்பெரிய இந்த தாலிக்கு தங்கம் அப்படின்ற திட்டங்களும் இந்த ஆடு மாடு கோழி கொடுத்த திட்டங்கள்லாம் மிகப்பெரிய மக்கள் மத்தியில வரவேற்கப்படும். அவங்க வரவேற்கப்பட்டதுதான் அவங்க மக்களுக்கு கிடைக்கும். அது ஒரு சரியான ஒரு முறையா இருக்கும்னா எதிர்பார்க்கப்படுது இல்லையா? அப்ப இதெல்லாம் தேவைப்படும் போது இது யார் பண்ணணும்? அப்ப கட்சியோட கட்சி ஒன்னா இணையணும், தொண்டர்கள் மத்தியில வந்து வரவேற்பு கிடைக்கணும், மிகப்பெரிய சாதனை உருவாக்கணும் தான் எதிர்பார்க்கறாங்க. இது யாருன்னா ஐயா ஓபிஎஸ் வந்து இது வந்து முன்வைக்கணும், ஆமா ஒன்னா சேர போறோம் அப்படின்னு. அப்போ கேள்விக்குறியாவே இன்னைக்கு இல்ல நாளைக்கு, நாளைக்கு இன்னைக்கு நான் சொல்றதா சரியா இருக்காது இல்லையா? இது நான் வைக்கிற கோரிக்கை கிடையாது, தொண்டர்கள் வைக்கிற கோரிக்கை. ஒவ்வொரு மனதுக்குள்ள இயக்கக்கூடிய ஏக்கமும் அந்த கேள்வியும் தான் இப்ப விமர்சனம் வைக்கப்படுது. இது விமர்சனம் கிடையாது, ஒரு ஒரு கோரிக்கை தான் இது.